எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும். போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் sri lanka அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கம்தான் இந்த திச விகாரை.
இந்த இடத்துல விகாராதிபதியும் அவருடைய மேல்மட்டமும் முடிவெடுக்கிறேன்னு சொன்னா அந்த அரசு அதிகாரிகள், அரசாங்க அதிபர்கள், பிரதேச சபைகள், அரசாங்கம், நீதித்துறை எல்லாம் என்னத்துக்கு என்ற கேள்விதான் எங்களிடத்து எழுகிறது.
வணக்கம். மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று காலை நாங்கள் அனைவரும் தையிட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக பௌத்த மயம் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் sri lanka அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, கால தாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல sri lanka அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற, சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினர் யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. sri lanka அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், sri lanka காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை, விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
இலங்கை அரசாங்கத்திடமோ அல்லது இலங்கையைச் சேர்ந்த எந்த ஜனாதிபதியிடமோ நாங்கள் நம்பிக்கை கொள்வதாக இல்லை. இன்று கூட ஒரு மாற்று அரசாங்கம் வந்ததன் பிற்பாடும் எங்களுடைய மக்கள் நிராயுத பாணிகளாக இந்த சாத்திய போராட்டம் செய்கின்ற பொழுது எங்களுடைய வணக்கத்துக்குரிய வேலன் சுவாமி அவர்களை சென்ற போராட்டத்திலே அடித்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற முறையிலே அவரை அடாத்தாக கைது செய்து ஒரு அநாகரிகமான முறையிலே நடந்து கொண்டார்கள். எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் வேண்டி நிற்பதெல்லாம் நாங்கள் எங்களுடைய நிலங்களிலே, வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமி, எங்களுடைய நிலங்களிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு சர்வதேச சமூகம் தலையீடு செய்ய வேண்டும். நாங்கள் உயிர்களை பலியாக்கி இருக்கின்றோம், இனப்படுகொலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கம்தான் இந்த திச விகாரை. எனவே இந்த எங்களுடைய மண் விடுவிக்கப்படும் மட்டும் சாத்வீக ரீதியிலே நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம்.
இந்த தையிட்டி விவகாரம் வந்து நான் ஆரம்பத்திலேருந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு சேர வேண்டிய இடம் எல்லாத்துக்குமே எங்களோட பிரச்சனை என்னன்றது தெளிவா போய் சேர்ந்திருக்குது. இன்றைக்கு இந்த இடத்துல நாங்க ஒரு போராட்டம் நடத்துறோம் என்னன்னு சொன்னா, இப்ப நிலைமை வந்து எங்களோட பக்கம் சாதகமா வந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையை நாங்க காணக்கூடியதா இருக்குது. பல பௌத்த தேரர்கள் எங்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நாகவிகார விகாராதிபதி அவர்களும் மற்றது ராகுலர் தேரர், ரதன தேரர் போன்றோர், கடைசி இறுதியாக திசவிகார விகாராதிபதி கூட எங்களுக்கு எதிராக ஆதரவாக இல்ல, அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைக்கு தான் உடன்படுவேன் என்றவாறான ஒளிப்பதிவுகளை வெளியிட்டு காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலமாக நான் கருதுகிறேன். அதே போன்று அரசாங்க அதிபரோடு கடந்த முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த கூட்டத்தில் நாங்கள் எங்களுடைய ஆலோசனைகள் கருத்துக்கள் பல முன்வைத்த போதும் அவர்கள் அந்த கருத்துக்களை மட்டுப்படுத்தி இப்போதைக்கு ஒரு இரண்டு ஏக்கர் அளவில் தான் விடுவிக்க முடியும் என்றவாறான முடிவுகள் தான் அவர்கள் கூறினார்கள். அந்த முடிவுகளுக்கு நாங்கள் பரிபூரண சம்மதம் இல்லை. எங்களுக்கு வந்து முற்றுமுழுதா எங்கட காணியை நாங்கள் மீட்க வேண்டும் என்ற நோக்கத்துல தான் நாங்கள் கடந்த முப்பது மாத மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில எங்களோட போராட்டம் இன்னும் தொடரும். தொடர்ந்து எங்களோட அழுத்தங்களை பிரயோகிப்பதன் மூலம் அரசாங்க அதிபர் கதைத்தது கூட ஒரு வெறும் ஒரு ப்ரொபோசல் மட்டும்தான். அந்த ப்ரொபோசலை வந்து அவர் இனி இந்த விகாராதிபதியிட்ட அனுமதி பெற வேண்டுமாம், அதற்கு பிறகு இந்த விகாராதிபதி தன்னுடைய மேல்மட்டங்களில் அனுமதி பெற வேண்டுமாம்டா இந்த இடத்துல விகாராதிபதியும் அவருடைய மேல்மட்டமும் முடிவெடுக்கிறேன்னு சொன்னா அந்த அரசு அதிகாரிகள், அரசாங்க அதிபர்கள், பிரதேச சபைகள், அரசாங்கம், நீதித்துறை எல்லாம் என்னத்துக்கு என்ற கேள்விதான் எங்களிடத்து எழுகிறது.
அதே போன்று நாங்கள் மக்களாக எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்திருக்கேக்க அனைவரும் எங்களுக்கு வந்து பலம் சேர்க்க வேண்டும். இந்த இடத்தை நாங்க மீட்டு விட்டோம்டா இனி ஒரு இடத்துல அவர்கள் இப்படியான தவறுகளை செய்ய பயப்படுவார்கள். இதே இது நாங்கள் விட்டு கொடுத்து விட்டோமானால் இதே ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். நாளைக்கு இன்னொரு இடத்திலையும் இந்த பௌத்தத்தின் பேரால் இன ஆக்கிரமிப்பு நில ஆக்கிரமிப்புகளை செய்வதற்கு இது ஒரு உதாரணமாக அமைந்து விடக்கூடாது. பல மக்கள் இங்கே ஒன்று கூடிய வண்ணம் உள்ளனர். தாங்களும் அனைவருமே எங்களோட தோள் கொடுத்து இந்த நில மீட்பில் ஒரு பங்காளிகளாக ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று மாலை வரை இந்த போராட்டம் தொடரும். அதற்காக நான் இது ஒரு கலவரமாகவும் அப்படி என்று நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். இது ஒரு சாத்வீக ரீதியான போராட்டம். போலீசார் பலர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனால் நாங்கள் எங்களுடைய நீதிமன்ற உத்தரவை மீறாமல், எந்த வகையிலும் மீறாமல் அமைதி வழியில தான் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். அதனால எந்த ஒரு கைதுகளோ எந்த ஒரு பிரச்சனைகளும் இடம்பெற வாய்ப்பில்லை. இந்த அமைதி வழியான போராட்டத்துல அனைவரையும் பங்கெடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.